மும்பையில் ஏர் இந்தியா விமானம் தரையிறங்கிய போது மூன்று டயர்கள் வெடித்து விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கொச்சியில் இருந்து ஏர் இந்தியாவின் A I two seven four four விமானம் இன்று காலை மும்பை சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்துள்ளது. காலை ஒன்பது இருபத்தி ஏழு மணியளவில் விமானத்தை தரையிறக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் கனமழை பெய்து கொண்டிருந்த நிலையில் தரையிறங்கிய விமானம் ஓடுபாதையை தாண்டி சென்று நின்றுள்ளது. உடனடியாக அவசர கால நடவடிக்கையை மேற்கொண்ட விமான நிலைய பாதுகாப்பு குழு விமானத்தை பாதுகாப்பான பகுதிக்கு கொண்டு வந்து பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்றியது. இதன்போது விமானத்தின் மூன்று டயர்கள் வெடித்ததாகவும் ஒரு இன்ஜின் ஓடுபாதையில் மோதி சேதமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தை உறுதிப்படுத்தும் விதமாக ஏர் இந்தியாவின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்ட அறிக்கையில் கடும் மழை காரணமாக விமானம் ஓடுபாதையை தாண்டி சென்றதாகவும் பின்னர் விமான ஊழியர்களும் பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். விமான நிலையம் தரப்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் கொச்சியில் இருந்து வந்த ஏர் இந்தியா விமானம் ஓடுபாதையை கடந்து சென்றது. இதையடுத்து விமான நிலையத்தின் அவசர கால மீட்பு குழுக்கள் உடனடியாக பயணிகளை மீட்கும் பணியை தொடங்கியது. அனைத்து பயணிகள் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். விமான நிலையத்தின் முதன்மை ஓடுபாதையான ஒன்பதின் கீழ் இருபத்தி ஏழு சிறிதளவு சேதமடைந்துள்ளது. உடனடியாக இரண்டாவது ஓடுபாதையான பதினான்கின் கீழ் முப்பத்தி இரண்டு செயற்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தின் முதன்மை ஓடுபாதையை சரி செய்யும் பணி நடைபெற்று வருகின்றன. இதனால் விமான நிலையத்தில் சேவை சிறிதளவு மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளது.